Praise God.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
Karur மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறோம். ஏன் ஜெபிக்கணும்னா அது நம்ம மேலே விழுந்த கடமை, நம்ம ஜெபிச்சு தான் ஆகணும். இப்போ அவர் செத்துட்டாரு, அவங்க செத்துட்டாங்க, அவங்க கோப ஒரு ரசிக்கிறப்ப யா எப்படியோ போனால் அந்த உயிர் இயேசுவை ஏற்றுக்கொண்டுச்சா நமக்கு தெரியாது.
நன்றி தகப்பனே. ஸ்தோத்திரம் தகப்பனே.
அந்த ஆன்மா கடைசி நேரத்தில் எத்தனை கடவுளை கூப்பிட்டுச்சோன்னு தெரியாது.
நன்றி தகப்பனே.
ஒருவேளை நம்முடைய ஆண்டவரை கூட கூப்பிட்டுருக்கலாம். ஆகையால நாம் சபையாய் அந்த கரூர் மாவட்டத்தில் நடந்த அந்த அசம்பாவிதத்துக்காக இனி எத்தனை குழந்தை எனக்கு காலை லிஸ்ட்டு பார்க்கல.
நன்றி தகப்பனே.
நான் நைட் இரவு பார்க்கும்போது முப்பத்தி ஒன்பது பேர். இப்போ நான் எக்ஸ்ட்ரா இருக்குதா இல்லை அதோடு ஸ்டாப் ஆயிடுச்சான்னு தெரியல. இரவெல்லாம் ஜெபிச்சோம். ஆனாலும் சபையாக ஜெபிக்க வேண்டிய கடமை இருக்குது. இனிமேல் அந்த மாதிரி தவ தவறுகள் நடக்காதபடி, இந்த மாதிரி விபத்துகள் நடக்காதபடி, இரண்டாவது அங்கே இருக்கிற குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் மறுபடியும் எப்படியாகிலும் கடவுள் காப்பாற்றணும். இன்னும் துடிச்சு கொண்டிருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க காக்கணும். அந்த குடும்பத்தை இழந்து நிற்கிற குடும்பங்களுக்கு ஆறுதல் தேவன் தரும்படி, நீ நீயாவது புத்தி வந்து ஒரு சினிமாக்காரன் பின்னால் ஒரு கட்சிக்காரன் பின்னால் ஓடி தங்க வாழ்க்கை அழிச்சு கொள்ளாமல் நாணமாக இருந்து நாணமாக வாழ கடவுளை உனக்கு அனுகிரகம் பண்ணும்படி பாஸ்டமாக ஜெபம் பண்ணுவாங்க.
ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே, துதிக்கிறோம் ராஜா, துதிக்கிறோம் தகப்பனே, துதிக்கிறோம் தகப்பனே.
Praise God. சோத்திரம்.
இந்த வேளையில கூட கர்த்தாவே, கரூர் மாவட்டத்தில் நடந்த கர்த்தாவே அந்த அசம்பாவித செயலுக்காக நாங்கள் வருந்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த காலை வேளையில கூட நாங்கள் கண்ணீரோடு உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் தகப்பனே. அந்த கலவரத்தில் கர்த்தாவே எத்தனை குழந்தைகள், எத்தனை பெரியவர்கள், வயது வயது முதிர்ந்தவர்கள் கர்த்தாவே அப்பா, எத்தனை வாலிப பிள்ளைகள் நெருகுண்டு கர்த்தாவே. ஸ்தோத்திர ராஜா, முப்பத்தி ஒன்பது பேர் கர்த்தாவே அந்த நெருக்கலிலே சிக்கி த அப்பா இறந்து போனார்கள் என்று சொல்லி நாங்கள் கேள்விப்படுகிறோம் தகப்பனே. இந்த முப்பத்தி பே முப்பத்தி ஒன்பது பேருடைய கர்த்தாவே ஆத்துமாவுக்கு யார் ஆண்டவரை உத்தரம் சொல்லுவார்கள் தகப்பனே? இதோ கர்த்தாவே சோத்திர ராஜாவே, ஜனங்களுக்குள்ள இருக்கிற அறியாமையை விலக்கி போடுவீராக தகப்பனே. இந்த நல்ல கர்த்தாவே நடிகர் பின்பாகவும் தகப்பனே அப்பா சினிமா மோகத்தினாலே நிறைந்தவர்களாய் தகப்பனே அப்பா நடிக்கிற ஒரு மனிதனுக்காக தகப்பனே ஆண்டவரே தங்கள் உயிரை கர்த்தாவே அப்பா எவ எவ்வளவு அப்பா சோத்திர தகப்பனே இப்படிப்பட்ட நிலைகள் மாறணும் தகப்பனே. அப்பா ஜனங்களுக்குள்ள உணர்வுள்ள இருதயத்தை என் தேவனாய் கர்த்தர் கொடுப்பீராக தகப்பனே. ஆண்டவரே சோத்திர ராஜா, இன்னும் எண்பது பேர் கர்த்தாவே மருத்துவமனையிலே கர்த்தாவே அப்பா ஐசியூ வார்டில் கர்த்தாவே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்களே தகப்பனே. அவர்களுடைய ஜீவனை எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. அப்பா சோத்திரம் தகப்பனே, என் தேவனாகிய கர்த்தருடைய கரம் ஆண்டவரே அந்த மருத்துவமனைகளில் இறங்கி தகப்பனே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே அப்பா சுகத்தை கொடுத்து பாதுகாப்பை கொடுத்து ஜீவனை கூட்டி கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சோத்திரம் தகப்பனே, தன் உறவுகளை இழந்த கர்த்தாவே ஆண்டவரே, பிள்ளையை இழந்த பெற்றோருக்கு தகப்பனே, தாயை இழந்த பிள்ளைகளுக்கு தகப்பனே அப்பா உறவுகளை இழந்த கர்த்தாவே ஆண்டவரே, உறவுகளுக்கு கர்த்தாவே என் தேவனாய் கர்த்தர் ஆறுதலையும் சமாதானத்தை கொடுப்பீராங்க தகப்பனே. சோத்திர ராஜா, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி இனிமேல் எங்கள் தேசத்திலே எங்கள் தமிழ்நாட்டிலே நடக்காதபடி தகப்பனே என் தேவனாகிய கர்த்தர் சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாப்பீராக தகப்பனே. அப்பா சோத்திரம் தகப்பனே, தனி மனிதனுடைய கர்த்தாவே அவ அந்த மனிதனுக்காக தகப்பனே எத்தனை உயிர்கள் இன்றைக்கு போயிருக்குதப்பா, அதை கூட பொருட்படுத்தாதபடி தகப்பனே ஆண்டவரை கூட்டம் முடிந்த உடனே தகப்பனே அந்த ஆறுதல் சொல்லக்கூட இல்லாதபடி அப்பா சோத்திர தகப்பனே தன்னுடைய வந்த வழியை திரும்பி போன அந்த நபரை சந்திங்க தகப்பனே, இருதயத்திலே மாற்றங்களை உண்டு பண்ணுங்க தகப்பனே. தன்னால் முப்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்கிறாங்க என்ற உணர்வை கொடுங்க ராஜாவே. ஸ்தோத்திரம் தகப்பனே. இப்படிப்பட்ட சம்பவங்கள் இனி நடக்காதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. ஆண்டவர் எந்த ஆட்சியாய் இருந்தாலும் தகப்பனே மக்களுக்கு ஜனங்களுக்கு நன்மை செய்கிற ஆட்சியை கொடுங்க தகப்பனே. நல்ல தலைவர்களை எங்கள் தேசத்திற்கு கொடுப்பீராக தகப்பனே. மக்கள் நலன் கருதி கர்த்தாவே, மக்களுக்கு நன்மை செய்கிற கர்த்தாவே, மக்களுடைய குறைகளை தீர்க்கிறவர்களாய் தகப்பனே நல்ல தலைவரை எங்களுக்கு ஏற்படுத்தி தரும்படியாக தே தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. வருகிற எலெக்ஷன்ல கூட கர்த்தாவே நீர் யாரை முன்குறித்து வைத்திருக்கிறீரோ தகப்பனே தேசத்தை பாதுகாக்கும்படியாக இப்படிப்பட்ட கொடிய சம்பவங்கள் நடக்காதபடி தகப்பனே, உயிர் வாங்குற காவுகள் நடக்காதபடி தகப்பனே அப்பா நல்ல ஒரு ஆட்சி, அமைதலான ஆட்சி, ஜனங்கள் பயமின்றி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு நல்ல ஆட்சி எங்களுக்கு அமைத்து தாருங்க. நல்ல தலைவரை எங்களுக்கு தரும்படியாக தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. உம்மால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. அப்பா ஜனங்களுக்குள்ள ஒரு உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க தகப்பனே. ஸ்தோத்திர ராஜா. இது எல்லாம் பார்த்து ஜனங்கள் இன்னும் திருந்தாமல் இருக்காதபடி தகப்பனே மன மாற்றத்தை உண்டு பண்ணி த ஜனங்கள் உண்மையான நிலைகளை புரிந்து கொண்டு வாழ உதவி செய்ய வேண்டுமாய் செபிக்கிறேன் தகப்பனே. நீர் அப்படி செய்ய போற தயவுக்காக உமக்கு கூட ஆனக்குடி ஸ்தோத்திரம் தகப்பனே. எல்லா துதி கன மகிமை யாவையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Praise Lord. இந்த நாளில் கூட இனி தொடர்ந்து உங்கள் வீடுகளில் ஜெபிங்க. இந்த மாதிரி கூட்ட நெரிசலான காரியங்களில் பாதுகாப்பு இல்லாட்டினா அந்த கூட்டத்தை நடத்தாதபடி நடத்தக்கூடாது. ஒரு மரணத்தை உண்டாக்குற எந்த கூட்டமும், கிறிஸ்தவ கூட்டமாக இருந்தாலும் சரி, அது கட்சி கூட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை அரசியல் கூட்டமாக இருந்தாலும் சரி, ஜனங்கள் அழிவு உண்டு பண்ணுகிற எந்த கூட்டம் நிறைவேறாதபடி கர்த்தர் தடை பண்ணும் ஜெபித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.